Sir வணக்கம்.
வணக்கம்
தமிழகத்தில் பாஜக ஓட்டு சதவீதம் கூடியிருக்கிறது, பாஜக குறித்தான நம்பிக்கையும் கூடியிருக்கிறதாக ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க இருக்கிறது இருக்கிறது. இன்னொரு புறம் ராமர் கோவில் நிர்மாணம் வந்து நாடு முழுவதும் பிரம்மஹண்டா செய்யப்பட்டது. இந்த இரண்டு விஷயங்களையும் பார்க்கும்போது இந்தியாவை, குறிப்பாக தமிழகத்தை காவிமயமாக்குவதற்கான சூழல் நிகழ்வ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற மாதிரியான இன்னொரு ஒரு விமர்சனமும் எழுது. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சனாதனத்துக்கு எதிரான மண் இந்த தமிழகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த சூழலில் காவிமயமாக்க காவிமயமாகிறது அப்படின்ற இன்னொரு விமர்சனத்தை எப்படி ஏற்றுக்கிறது? இது ஒரு பெரிய கான்ஃப்ளிக்டாக இருக்கே, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார். பொதுவாகவே என்னுடைய கருத்து வந்து இந்த முப்பது நாற்பது ஆண்டு காலம், ஏன் ஐம்பது ஆண்டு காலம் கொஞ்சம் ஆழமாக எல்லா விஷயத்தையும் இந்த தமிழகத்தில் சிந்தித்து பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சியின் மேல் மக்களுக்கு நம்பிக்கை அதிகப்படியாகி கொண்டே இருக்கிறது, உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் வாக்கு வங்கிகளும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதில் இவங்க வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டே இருக்கும்போது காவி சாயம் பூசுகிறான்னு சொல்லி அதுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன் வந்து அதனால் என்ன தப்பு இருக்குது? பொதுவாக சார், இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த தமிழகத்தினுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்பையும் அப்பையும் ஒரு ஆவரேஜாக வச்சுக்கிறோமே, எண்பது சதவீத ஹிந்துக்கள், ஒரு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் வந்து சிறுபான்மையினர், இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்துவ சகோதரர்கள் ஒரு பத்து பத்து பர்சன்ட். இப்போது இந்த ஐம்பது ஆண்டு கால திக திமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பெரும்பான்மையினருடைய ஹிந்துக்களுடைய வாக்குகளில் டேமேஜ் பண்ணுறதுக்காக, அதில் மைனாரிட்டி யார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பிராமின் சமூகம் சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய பூணலாறு, அவனை அடி, அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அந்த சகோதரர்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு காமெடியாக சித்தரித்து அவர்களை டேமேஜ் பண்ணுற மாதிரி அவர்களுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரியான ஒரு சித்தரிப்பை பண்ணி இந்த ஹிந்து சமுதாயம் ஒரு உணர்வு கொள்வதற்கு முன்னாடி அவங்கள பர்டிகுலராக டேமேஜ் பண்ணுறதுனால இந்த இந்து சமுதாயத்திற்கு மேலேயே ஒரு ஒரு விரோதமான கருத்தை புகுத்தி திணித்து அவர்களை அழுத்தி ஒரு எண்பது சதவீத மக்களை அழுத்தி இதனால் கன்சால்டேட் ஆகியிருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையினுடைய ஒரு பத்து சமுதாய பத்து சதவீத அந்த ஒரு பத்து பதினைந்து சதவீத வாக்குகளை வாங்குவது மட்டுமே நோக்கம் குறிக்கோளாக கொண்டு அந்த பத்து பதினஞ்சு பர்சன்ட்டை கன்சால்டேட் பண்ணி மொத்தமாக வாங்கணும்.
ம் ம் ம்
அதுக்கு என்ன பண்ணணும்? எண்பது பர்சன்ட்டை போய் மொத்தமாக டேமேஜ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? அதில் ஒரு அஞ்சு பர்சன்ட்டை டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி இவர்கள் கட்சியை வளர்த்துருந்தாங்க இந்த தமிழகத்தில். இந்த இடத்திலே சிறுபான்மையினர் சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகள், இஸ்லாமியராக இருந்தாலும் சரி கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
என்ன அது? ம்
என்ன விஷயம் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, உங்களுடைய கன்சால்டேட்டான வாக்குகளை இந்த திமுக வாங்குறதுக்காக என்ன பண்ணுறான்? அவன் கண்ணை போய் குத்துறான், அவனை டேமேஜ் பண்ணுறான், எண்பது பர்சன்ட் மக்களை டேமேஜ் பண்ணுறான். இந்த ராமர் கோயில், இப்போ எங்களுடைய நிலைப்பாடு, தேசியவாதிகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த சமுதாயம் ஹிந்து ஹிந்து ஓசன்னு பேர் வச்சது வந்து யாரும் திமுக காரன் வைக்கலை, சரிதானே? பிஜேபிக்காரன் வைக்கலை, ஆர்எஸ்எஸ் ஹிந்து ஓசன் ஹிந்து ஓசன் தான். இப்போ இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் அப்படின்னா நாங்கள் எதை பார்க்குறோம்னா ஹிந்துக்களை மட்டும் பார்க்கல சார், இந்த தேசத்தில் உள்ள கிறிஸ்தவர்களை இணைத்து தான் பார்க்குறோம், இஸ்லாமியர்களையும் இணைத்து தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்
இங்கே உள்ள நூறு சதவீத நபர்களையும் நாங்கள் இந்த இந்தியன்ஸாக தான் பார்க்குறோம். இதுதான் தேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்வை. ஆனால் அவங்க வாக்கு சதவீதத்தை தன் கன்சால்டேட் பண்ணிக்கிறதுக்காக இந்த எண்பது பர்சன்ட் ஆட்களை டிஸ்டர்ப் பண்ணுறான். அதனால் என்ன பண்ணுறான், என்ன நினைப்பு வருது அவங்களுக்குன்னா, இந்த பதினஞ்சு பர்சன்ட் ஆட்கள் சந்தோஷமாகி நாம் இவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், யாருக்கு? திமுக திக அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு நமக்கு மொத்தமாக வாக்கு போடுவாங்க, வாக்களிப்பார்கள் என்பதுதான் அவர்களுடைய இத்தனை வருஷம் ஆண்டு காலத்தினுடைய நம்பிக்கை.
ம்
இந்த நம்பிக்கையை இன்னைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது அதிகமான இடத்துல கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுடைய வரவேற்பு இருந்தது. குழந்தைகள் இருந்தாங்க, அந்த குள்ளாலாம் வச்சுட்டு நிறைய தாய்மார்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து வரவேற்பு கொடுத்தாங்க. கிறிஸ்துவ சகோதரர்கள் நிறையா வந்தாங்க, பைபிள் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பைபிள், நூற்றுக்கணக்கான குரான் வந்து பாத யாத்திரையில் அண்ணாமலை அவர்கள் வாங்கியிருக்கிறார், கொடுத்துருக்கிறார். அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல சர்ச்சுக்கு உள்ளே போய் நான் வந்து ப்ரே பண்ண போகிறேன், நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ட்ராகும் போது யார் தடுக்கிறா? அதில் உள்ள ஒரு திமுக பொறுப்பாளர் தான் தடுக்கிறான், உள்ளே வரக்கூடாது, எங்கள் சர்ச்சுக்குள்ளே வந்தேன்னா அதாயிரும் இதாயிரும்னு சொல்லி அவரை மிரட்டும் பொழுது அவர் மாநில தலைவரே சொல்கிறார், என்னை உள்ளே வர்றதை தடுத்தா நான் பத்தாயிரம் பேரோட உள்ளே வருவேன். எதுக்குள்ளே வருவேன்? சர்ச்சுக்குள்ளே வருவேன். பத்தாயிரம் பேரும் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள சிறுபான்மையினர், இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை அழைத்து நான் வருவேன், என்னை தடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே உள்ளே போய் ப்ரேயர் பண்ணிட்டு வர்றாரு.
ம்
இந்த சூழ்நிலையிலே பாரதிய ஜனதா கட்சி இந்த நூறு சதவீத மக்களை ஒன்று திரட்டுவதில் அவங்களுக்கு கஷ்டம் இருக்குது.
இப்போ கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களுக்கும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த எண்பது சதவீதம் ராமர் கோயில், ஏன்னா உங்களுடைய வழிபாட்டு முறையில் நாங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலை, நீங்கள் பண்ணிக்கிங்க. அவர்களுக்கு பிடித்திருந்தால் அவர்கள் அவர்களுடைய வழிபாட்டு முறை வைத்துக் கொள்ளலாம். இந்த ராமர் கோயில் கட்டுறது இது எங்களுடைய காலங்காலமான ஒரு எதிர்பார்ப்பு, இந்துக்களுடைய உணர்வு. ராமர் கோயில் கட்டணும், ஊரெல்லாம் கூப்பிட்டோம், நம்ம நம்ம ஒரு கல்யாணம் வச்சோம்னா எல்லாரையும் கூப்பிடுவோம்ல, அது மாதிரி இது இந்த தேசத்தினுடைய எதிர்பார்ப்பு. இந்த தேசத்தினுடைய எதிர்பார்ப்பை பிரதமர் மோடி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அனைவரையும் அழைத்தோம், விசேஷமாக நாங்கள் வந்து ராமர் அவர்களை வணங்கினோம். இதில் யாரையும் நாங்கள் கஷ்டப்படுத்தலை, துன்புறுத்தலை. இதில் ஒன்று சேர்ப்பது போல இந்த இந்த இப்போ இதுதான் அவன் வந்து உணர்வு. உடனே காவி சாயம் பூசுகிறான். அப்போ என்ன பண்ணுறான், நான் இவர்களை ஒன்றிணைக்கும் பொழுது என்ன ஆகும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. திமுக காரன் இந்த வாக்குகள் மொத்தமாக வரணும்னா என்ன பண்ணுவான்? உங்களை டிஸ்டர்ப் பண்ணா தான் நாங்கள் ஏதோ சந்தோஷப்படுவோம் நினைப்பான். நிச்சயமாக அதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது, அனுமதிக்க மாட்டோம். இதுதான் தேசியவாதிகளுடைய சிந்தனை. இதில் சனாதன தர்மம் சனாதன தர்மம்னு சொல்கிறாங்க. சனாதன தர்மம் என்ன சார்? என்ன சனாதன தர்மம்னா என்ன? நம்ம லேண்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருந்துச்சு சார். நம்ம லேண்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருந்துச்சு, ஒரு நாகரிகம் இருந்தது, ஒரு பண்பாடு இருந்தது, ஒரு ஒரு இறை வணக்கம் இருந்தது, ஒரு முறை இருந்தது. இந்த ஒரு ஒரு இடத்துல கோயிலுக்கு போனால் கடா வெட்டி சாமி கும்பிடுவான், இன்னொரு சாமி வந்து வெஜிடேரியன் சாமி, அந்த பக்கத்துலேயே அது போகக்கூடாதும்பான், படையல் பண்ணணும்பான். இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு முறை இருக்குது சார் இந்த மண்ணில். சார் நான் ஒரு ஒரே ஒரு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பது வயசை நெருங்கியவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்.
ம்
நம்ம வீட்டில் பொய் பேசுனா குழந்தைகளுக்கு சொல்லியிருப்பாங்க, உங்கள்கிட்ட பெரியவங்க சொன்னாங்களா, நான் பொய் பேசுனா சாமி கண்ணை குத்தும் சொல்லியிருக்கிறாங்களா?
சாமி கண்ணு கண்ணை குத்து. ஆமாம் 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 ஆமாம்,
உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, என்கிட்டையும் சொல்லி வளர்த்தான்.
கண்டிப்பாக.
சனாதன தர்மத்தினுடைய சாமி குழந்தைகளுடைய கண்ணை குத்தும் அப்படின்னு சொல்லி தீகாக்காரன் பேசுனா அதுக்கு பதில் ஏதாவது இருக்கா? நம்ம என்ன சொல்கிறோம், நாம் குழந்தைகள் ஒரு பொய் பேசாமல் ஒரு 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 நல்ல ஒரு நாகரிகத்தோடு ஒரு நல்ல ஒரு கலாச்சாரத்தோடு வளர்க்கிறோம்னு சொல்லி சாமியினுடைய பெயரால் நாம் என்ன சொல்கிறோம், ஒரு விஷயத்தை குழந்தையை கட்டுப்பாடாக வளர்க்கிறோம். இதை சனாதன தர்மத்தில் சாமி குழந்தையின் கண்ணை குத்துமா அப்படின்னு இவன் பேசுனா இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இது நாம் தெரிந்து கொண்ட விஷயம். ஆக நாம் இந்த விஷயத்தில் சுதாரிப்பாக இருக்கணும். கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்கள் எண்பது சதவீத இந்துக்களுடைய வாக்குகள் உங்களையும் சேர்த்து தான் இணைத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய சிறுபான்மையினர் அணி வந்து அதிகமாக வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் சகோதரர்கள். எல்லாரையும் இணைக்கும் பொழுது இதை குத்தி டேமேஜ் பண்ணுறதுக்கு, உடைக்கிறதுக்கு திமுக திக போன்ற அமைப்புகள் சிறப்பாக தன்னுடைய வேலையை செய்வாங்க. இந்த ஐம்பது ஆண்டு காலம் அப்படி தான் வச்சுருந்தான், நம்மளை சண்டை போட்டுக்கிட்டே வச்சுட்டே இருந்தான் அவனுடைய வாக்கு வங்கிக்காக. இப்போ இதை மீறி பிஜேபி எப்படி வளருது அப்படின்னா, இந்த ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் பார்த்தீங்களா சார்?
ஆமாம்
ஏழாம் அறிவு ஒரு படம் என்னென்னா, போதி தர்மர் இங்கேருந்து சைனாக்கு போயிருப்பார்.
ஆமாம்.
சைனாக்கு போய் அந்த சைனாவையே காப்பாற்றி, அந்த ஏதோ ஒரு கொரோனா டிசீஸ் மாதிரி ஒரு டிசீஸ் வந்திருக்கும், அதெல்லாம் காப்பாற்றி இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ முறையை அங்கே கொண்டு போய் அதெல்லாம் பண்ணியிருப்பார்.
ம் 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 ம்
அந்த ஜீன் எங்கே இருக்கும்? இந்த தமிழகத்தில் ஒரு கிராமத்தில் அந்த போதி தர்மருடைய ஜீன் இருக்கும்.
ம்
அதையும் டேமேஜ் பண்ணணும்னு சொல்லி அங்கேருந்து ஒருத்தன் வருவான், வெளில வர்றான்.
ம்
சரிதானே? இதுதான் சப்ஜெக்ட். அப்போ அந்த ஜீன் இப்போ இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் அனைவருக்கும் இந்த மண்ணுக்குன்னு உள்ள ஜீன் தான் இருக்கு. நான் சொல்லக்கூடிய கருத்து, இந்த மண்ணுக்கு உள்ள ஜீன்.
புரியுது.
இந்த மண்ணுக்குள்ள ஜீனு என்ன ஆயிருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருஷம் ஐநூறு வருஷமா பிரிட்டிஷ் ரூல், இஸ்லாமிக் ரூல், அது போக இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த தீக்காவனுடைய கட்டுப்பாடற்ற என்ன கட்டற்ற பொய்கள், இதனால டேமேஜ் ஆயிருக்கு சார்.
ம் ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழக மக்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. அந்த கதாநாயகனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பான் பார்த்தீங்களா, ஒரு ஒரே வாட்டர் டேங்க் மாதிரி வச்சு வயர்லாம் அந்த மாதிரிலாம் சொருகி அவரை வந்து ஒரு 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 கான்சன்ட்ரேஷன் லெவலில் வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம் ம் ம்
வைக்கும் பொழுது அவருக்கு உண்மையான அந்த நாகரிகம், பண்பாடு, அந்த கலை, நான் யார், நான் போதி தர்மருடைய அந்த விஷயம், நான் தமிழன், நான் ஹிந்து, நான் இந்தியன் என்ற உணர்வு இன்னைக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டில் பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறதுனால இருபது முப்பது சதவீதத்துக்கு மேலாக வந்து விட்டது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன ட்ரீட்மெண்ட்டு, ஒருத்தருக்கு ஒரு நாளில் ட்ரீட்மெண்ட் சரியாயிடும், ஒருத்தருக்கு ஒரு வாரம் ஆகும், ஒருத்தருக்கு ஆறு மாதம் ஆகும், ஒருத்தருக்கு ஒரு வருஷம் ஆகும், ஒருத்தருக்கு கோமால இருக்க கால ஆளை ரெக்கவரி பண்ணுறதுக்கு பத்து வருஷம் கூட ஆகும். இந்த ட்ரீட்மெண்ட்டை பாரதிய ஜனதா கட்சி எங்கே இந்த தேசியவாத அமைப்பு எங்கே வச்சிருச்சு? தமிழக மக்களை அந்த ட்ரீட்மெண்ட்டில் வச்சுட்டோம்.
ம்
இப்போ இருபது சதவீதம் ஒரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவர்கள் தேசியத்தின் பக்கம் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வந்துட்டாங்க. இனி இந்த திராவிட கழகங்களையும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்ன நம்மளுடைய சமுதாயத்தை அழிக்க பிறந்த கிருமிகள் என்பதை இவர்கள் உணர்வார்கள், உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த சனாதன தர்மம், காவி சாயம் பூசுறது, பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கி உயர்றது எல்லாம் இந்த தமிழக மண்ணிலே, ஆன்மீக பூமியிலே, ஆன்மீக மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படி தூக்கி இந்த எலிவாள் செத்த எலியை தூக்கி அப்படி எலிவாளை பிடிச்சி தூக்கி வெளியே போடுவான் பாருங்க, அதுபோல போடக்கூடிய காலகட்டம். ஏதோ உதயநிதி பேசலாம், நான் வந்து சனாதானத்தை அழிச்சிருவேன், ஆராசா பேசலாம், இதெல்லாம் எதற்காக பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் அந்த ஏதோ சிறுபான்மையினரை நமக்கு இந்துக்களுக்கு எதிராகவே வச்சு அந்த வாக்குகளை வாங்குவதற்காக மட்டுமே பேசுகிறார்கள். நாளை இந்து சமுதாயம் ஒன்றிணைந்து விட்டால் சகோதரர்களே, அவர்களுடைய பார்வை உங்கள் பக்கம் திரும்பிவிடும். திரும்பி விடாமல் இருக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒரே சமுதாயம் என்ற ஒரு கட்டுப்பாடோடு ஒரே முறையோடு நாம் வாழ்கிறோம் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.